எல்லாரும் எங்க போனாங்க? எங்கதான் இருக்கீங்களா? வால்ரஸ். சரி, லயன்ஸ் எல்லாம் எங்க போச்சு?
ஒரு சண்டே மார்னிங் நான் பிரிஸ்பேன் வாட்டர்ஸ் கிட்ட வாக்கிங் போயிருந்தேன். அப்போ நானும் என்ன சத்தம் இது? லக்கி, அது நீதானே? ஓ, நான் தான் ஏதோ கற்பனை பண்ணிக்கிற போல இருக்கு. காப்பாத்துங்க! ஓ மிஸ்ஸஸ் ஹீலர், நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்றீங்க?
பேரட், பனி, மரியாதையா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள திரும்பி போங்க. சாரி லக்கிஸ் டாட்.
பரவாயில்ல, இருக்கட்டும் Bluey. நான் அவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்திருக்க கூடாது.
எல்லாரும் உள்ளே இருங்க. இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் மேனர்ஸ் பத்தி சொல்லி கொடுத்தே ஆகணும். டாடி வால்ரஸ், இப்படி எல்லாம் பண்ணவே கூடாது. நீங்க கத்துக்க வேண்டிய முதல் மேனர்ஸ், முதல்ல ஒருத்தங்க பேசும்போது நடுவுல பேசவே கூடாது. ரெண்டாவது மேனர்ஸ் என்னன்னா, ஹேய் வாம், மேனர்ஸ் லெசன் சொல்லி கொடுக்கும் போது ஓடக்கூடாது. சரி, மூணாவது மேனர்ஸ் என்னன்னா, பக்கத்து வீட்ல இருக்கிறவங்கள அட்டாக் பண்ணக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹே டாடி வால்ரஸ் எங்க? நோ.
Squawk.
நாலாவது மேனர்ஸ் என்னன்னா, வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி பண்ணக்கூடாது. இனிமே இப்படி பண்ணுவ உங்களை மாத்தவே முடியாது. உங்க எல்லாரும் திரும்ப டாகிஸாவே மாத்திடுறேன். என்னோட அஸ்பாரகஸ் எங்க?